எந்த நிகழ்ச்சி நடக்கிறதோ அது பூரா விதி தான். இப்போ நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், ஏதோ வந்துச்சு விதிடா, அது விதி முடிஞ்சு, அவ்வளோதான், என்ன பண்ண அப்படித்தானே சொல்கிறோம். அந்த விதியை நம்மளுடைய மதி கொண்டு, நம்மளுடைய அறிவு கொண்டு இயற்கைக்கு முரண்படாமல் அதை அனுபவிப்பது மதி. இரும்பு பூமியில் இருக்கின்றது என்பது விதி. இயற்கையில் நடக்கிற நிகழ்ச்சி தானே. மண்ணை தோண்டுனா உலோகம் வரும். அந்த உலோகத்தை எப்படி நம்மளுடைய இயற்கைக்கு விதி, இயற்கையினுடைய விதிகளுக்கு முரண்படாமல் பாதிப்பு இல்லாமல் அதை நாம் எடுப்பது மதி தானே. அப்ப இந்த ரெண்டையும் முடிக்கணும்னா என்ன செய்யணும்? இப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி மகரிஷி சொன்ன வேதாத்திரியத்தில் எந்த கருத்தை சொன்னாலும் நம்ம அதில் தீர ஆராயணும், அதில் முயற்சி பண்ணணும். ஏன்னா அவர் பூரா ஆன்மீகத்தில் கடவுளை உணரத்தானே இவ்வளோ வழி கொடுத்துருக்காரு. அப்போ அதை பூரா அந்த மறைபொருளை பற்றி ஆராயணும்னா இந்த மௌனம் தான் நம்மளுக்கு உதவும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ மௌனம்ங்கிறது என்ன செய்யணும்?